Welcome to crazy talk. ஒருத்தர் செஞ்ச தவறுக்கு தண்டனை கொடுக்கும் இடமாவும் அந்த தவறை உணர்ந்து திருந்தக்கூடிய இடமாவும் இருப்பது தான் சிறைச்சாலைகள். அப்படிப்பட்ட சிறைச்சாலைகளே உலகத்தோட சில இடங்கள்ல ரொம்பவே ஆபத்திற்குரிய இடங்களா இருக்கு. அந்த மாதிரியான சில சிறைச்சாலைகளை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். Mendoza prison, Argentina. South அமெரிக்காவில் இருக்கக்கூடிய one of the toughest and dangerous prisonsல ஒன்று தான் argentina வில் இருக்கக்கூடிய இந்த மெண்டோசா பிரிசனும். argentina வை சேர்ந்த மெண்டோசா நகரத்தில் 20ஆம் நூற்றாண்டோட ஆரம்பத்தில் இந்த சிறைச்சாலை உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சிறைச்சாலையை கட்டண சமயத்திலே ஆகட்டும், ஏன் இப்போ வரைக்குமே இந்த சிறையில 600 கைதிகளை அடைத்து வைக்கக்கூடிய வசதிகளை தான் கொண்டிருக்கு. ஆனா இந்த கெப்பாசிட்டியை விட 3 மடங்கு, இன்னும் சரியா சொல்ல போனா கிட்டத்தட்ட 1600 கைதிகளை இந்த ஒரு சிறையில மட்டுமே அடைச்சு வச்சிருக்காங்க. இந்த ஓவர் கிரௌடே அங்க பல பிரச்சனைகள் ஏற்பட காரணமாயிருக்கு. சிறை கைதிகளுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனையும் தாண்டி அந்த சிறையை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரிகளும் இந்த பிரச்சனைக்கு ஒரு காரணமாயிருக்காங்க. 2005 சமயத்துல அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் இந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய மோசமான சூழ்நிலைகளை பார்த்து கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய இன்மேட்ஸை ரொம்ப மோசமா நடத்திட்டு வர்றாங்க இந்த சிறைச்சாலையோட நிர்வாகம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய இன்மேட்ஸை ரொம்பவே மோசமா நடத்திட்டு வர்றாங்களாம். தூங்குறதுக்கு சரியான இடம் இல்லாம, சரியான சாப்பாடு இல்லாம போறதுல ஆரம்பிச்சு prison கார்ட்ஸ் கொடுக்கக்கூடிய தண்டனைகள்னு ரொம்பவே கொடுமையான சூழ்நிலையில தான் அங்க இருக்க இன்மேட்ஸ் எல்லாம் வாழ்ந்து வர்றாங்களாம். இப்போ ஒரு சின்ன குற்றம் செஞ்சதுக்காக போலீஸ் பிடிச்ச இந்த சிறைச்சாலைக்குள்ள ஒருத்தரை போடுறாங்கன்னா அவர் அந்த தண்டனை காலம் முடிஞ்சு வெளியே வரும்போது அதை விட வயலண்டான கிரைம் செய்யக்கூடிய ஒரு மனநிலையோடு தான் வெளியே வர்றாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்பவே மோசமா இந்த சிறைச்சாலையில கைதிகள் நடத்தப்படுறாங்க. இந்த மாதிரியான டார்ச்சர் சிறைச்சாலையில இருக்க கைதிகளுக்குன்னு மட்டும் இல்ல, அவங்கள பார்க்க வர்ற ஃபேமிலிஸ்க்குமே அங்க இருக்க prison கார்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்களாம். Camp 22, North Korea. வடகொரியாவில் செயல்பட்டு வந்த ரொம்பவே மோசமான ஒரு சிறைச்சாலை தான் இந்த கேம்ப் 22. 2012ஆம் ஆண்டுல இந்த கேம்ப் 22ன்ற பிரிசனை நாங்க மூடிட்டோம்னு சொல்லிட்டு நார்த் கொரியா அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா இந்த சிறை வேறொரு இடத்துல வேறொரு பெயர்ல இப்பவும் செயல்பட்டு வருவதா தான் பல்வேறு நம்பத்தகுந்த தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதுக்கும் இந்த சிறைச்சாலை நடந்து வந்த சமயத்துல நார்த் கொரியன் கவர்மெண்ட் கிட்ட இந்த சிறைச்சாலையை பத்தி கேட்கும் போதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு சிறைச்சாலை எங்க கிட்ட இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு பல முறை மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட சிறை கைதிகளுக்கு நடந்தவையெல்லாம் ரொம்பவே கொடுமையானதா இருந்திருக்கு. ஆனாலும் அங்கிருந்து தப்பிச்சு வந்தவங்க சொன்ன தகவல்களை வச்சுதான் இந்த மாதிரியான ஒரு கொடுமையான சிறைச்சாலை அங்க செயல்பட்டு வருதுன்னே வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் ப்ரெஷர் பண்ணி கேட்கவும் தான் நார்த் கொரியன் கவர்மெண்ட் இப்படிப்பட்ட ஒரு prison இருக்குன்றதையே ஒத்துக்கிட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், வடகொரியாவில் ரொம்பவே கடுமையான சட்டங்கள் பின்பற்றப்பட்டு வருது.
ஒருவேளை அந்த நாட்டு குடிமக்கள் அந்த சட்டங்களை மீறிட்டா அவங்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனையும் ரொம்பவே கடுமையா இருக்கும். அதுவும் குறிப்பா வடகொரிய அரசாங்கத்துக்கு எதிராக பேசினவங்க, அவங்கள அவமதிச்சவங்க, அந்த நாட்டை விட்டு வெளியேற நினைச்சவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு குடும்பத்துல யாராவது ஒருத்தர் இந்த மாதிரியான தவறு செஞ்சாலும் அடுத்து வர்ற 3 தலைமுறைகள் அந்த தண்டனையை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டுலாம் அங்க சட்டங்கள் இருக்கு. அப்படி தண்டிக்கப்பட்டவங்க தான் பெரும்பாலும் இந்த கேம்ப் 22ல அடைக்கப்பட்டதா சொல்றாங்க. இந்த கேம்ப் 22க்குள்ள ஒருத்தர் அடைக்கப்பட்டா அவர் உயிரோட வெளியே வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க அடைக்கப்படுற கைதிகளை வச்சு நிறையவே கொடூரமான பரிசோதனைகள் நடத்தப்பட்டு வருதான். அது மட்டும் இல்லாம அவங்க பயங்கரமா டார்ச்சர் செய்யப்படுறாங்க. பல மணி நேர கடுமையான வேலையும் அவங்க கிட்ட இருந்து வாங்கப்படுமா. இது எல்லாத்துக்கும் மேல அவங்களுக்கு டெய்லி கொடுக்கப்படுற உணவே ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில வாழ்றவங்க பெரும்பாலும் இறந்து போயிடுவாங்க. அதுதான் இந்த கேம்ப் 22லயும் நடந்திருக்கு. ஒரு தகவலின்படி என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிறைச்சாலை நடந்து வந்த காலங்களில் ஒவ்வொரு வருஷமும் இந்த கேம்ப் 22ல அடைக்கப்பட்ட கிட்டத்தட்ட 1500ல இருந்து 2000 சிறை கைதிகள் மால்நியூட்ரிஷன் காரணமாவே இறந்து போனாங்களாம். இதுல குழந்தைகள், பெண்கள்னு எல்லாருமே இறந்து போனாங்கன்றது ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். Arthur Road jail, India. மும்பையில் இருக்க சென்ட்ரல் prison தான் ஆர்த்தர் ரோட் ஜெயில்னு குறிப்பிடுறாங்க. 1926ஆம் ஆண்டு இந்த சிறைச்சாலையை கட்டி முடிச்சாங்க. கட்டி முடிக்கப்பட்ட சமயத்திலிருந்து 2021ஆம் ஆண்டு வரைக்குமே இந்த ஜெயில 800 கைதிகளை அடைத்து வைக்கக்கூடிய ஃபெசிலிட்டியை தான் கொண்டு இருந்திருக்கு இந்த ஆர்த்தர் ரோட் ஜெயில். 2021 தான் மேலும் 200 இன்மேட்ஸ் தங்கக்கூடிய ஃபெசிலிட்டியை இந்த சிறைச்சாலையில உருவாக்கி இருக்காங்க. ஆனா அதுவும் பத்துச்சான்னா கண்டிப்பா கிடையாது. இந்த சிறைச்சாலையோட கெப்பாசிட்டி 800 இருந்த சமயத்திலேயே கிட்டத்தட்ட 2000 பேருக்கும் மேல இந்த சிறைச்சாலையில அடைத்து வைக்கப்பட்டிருந்தாங்க. தற்போதைய நிலையில அங்க 2900 பேர் அடைத்து வைக்கப்பட்டிருக்காங்களாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஓவர் கிரௌடடான ஒரு ஜெயில் தான் இந்த மும்பை சென்ட்ரல் prison. இத்தனை பேரையும் சமாளிப்பதற்கு தேவையான காவலர்களை அங்க போட்டிருக்காங்களான்னா கண்டிப்பா கிடையாது. மும்பையில் இருக்க பல்வேறு கேங்ஸை சேர்ந்த நபர்களும் இந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருப்பதால இங்க கேங் வார்ஸ்ன்றது அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்றாங்க. அதுலயும் 2006 டைம்லையும் 2010 டைம்லையும் இந்த சிறைச்சாலைக்குள்ள ஒரு பெரிய கேங் வாரை ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை அப்படி ஏதாவது கேங் வார்ஸ் ஏற்பட்டா வெளியில இருந்து பேக்கப் வர்ற வரைக்குமே காவலர்கள் அவங்கள பாதுகாத்துக் கொள்வதே பெரிய விஷயமா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த சிறைச்சாலையை இந்த இடத்துல இருந்து அகற்றிட்டு வேறொரு இடத்துல இதை விட பெரிய சிறைச்சாலை கட்டணும்னு சொல்லிட்டு பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்குதான். ஆனா மும்பையில இருக்க இட நெருக்கடியால இது மாற்றப்படுமா என்னன்னு தெரியல. Sabaneta prison, Venezuela. வெனிசுவேலாவோட மராகைபோ நகரத்துல 1958ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்ட ஒரு சிறை தான் இந்த sabaneta prison. 700 கைதிகளை அடைத்து வைக்கக்கூடிய கெப்பாசிட்டியோட தான் இந்த சிறைச்சாலை கட்டப்பட்டிருக்கு. ஆனா இது திறக்கப்பட்ட கொஞ்ச காலத்திலேயே இந்த சிறைச்சாலை ஓவர் கிரௌடடா மாற ஆரம்பிச்சது. 700 கைதிகள் மட்டுமே அடைக்கப்பட வேண்டிய இடத்துல அதிகபட்சமா 3700 கைதிகள் அடைத்து வைக்கப்பட்டாங்க. இதன் மூலமாவே தெரிஞ்சுக்கலாம் அந்த சிறைச்சாலையோட சூழ்நிலை எந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்குன்றத. இந்த சிறைச்சாலையில ஓவர் கிரௌடுன்ற பிரச்சனையும் தாண்டி அந்த சிறைச்சாலையில செயல்பட்டு வந்த கேங்ஸ் அதை விட பெரிய தலைவலியா இருந்தாங்க. சொல்லப்போனா இந்த சிறையை சிறை காவலர்கள் இல்ல, அங்க உள்ள இருந்த இன்மேட்ஸ் தான் நடத்திக்கிட்டே வந்தாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்பவே மோசமான சூழ்நிலை அந்த சிறைச்சாலைக்குள்ள நிலவி இருக்கு. அடிக்கடி நடக்கக்கூடிய கேங் வார்ஸ், அதனால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள்னு அந்த சிறைச்சாலை எப்பவுமே ஒரு பரபரப்பான சூழ்நிலையிலேயே இருந்திருக்கு. அதுவும் குறிப்பா 1994 ஏற்பட்ட ஒரு பிரச்சனையின் போது 150 சிறை கைதிகள் அங்க உள்ளே இருக்கவங்களாலேயே கொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கப்புறமும் பல இறப்புகள் ஏற்பட்டிருக்கு. கடைசியா 2013 மட்டுமே அங்க நடந்த பல்வேறு கேங் வார்ஸ்ல கிட்டத்தட்ட 69 பேர் கொலை செய்யப்பட்டாங்க. இப்படி அந்த சிறைச்சாலையோட கண்டிஷன் ரொம்ப மோசமா போக ஆரம்பிக்கவும் 2013க்கு மேல வேற வழி இல்லாம venezuela கவர்மெண்டே அந்த சபனேட்டா சிறைச்சாலையை நிரந்தரமா மூடிட்டாங்க. Black dolphin prison, Russia. இந்த உலகத்துல ரொம்ப ரஃப்பான ரொம்ப ப்ரூட்டலான prison சிஸ்டம் கொண்டிருக்க நாடுகள்ல ரஷ்யாவும் ஒண்ணு. ஏன்னா ரஷ்யாவோட பல்வேறு சிறைச்சாலைகள்ல கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் ரொம்ப ரொம்ப மோசமானவைன்னு குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரியான சிறைச்சாலைகள்ல ஒருத்தர் ஒரு லாங் பீரியடுக்கு இருந்தாருன்னா கண்டிப்பா மென்டலி பிரேக் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்காம். இப்படிப்பட்ட சிறைச்சாலைகள்ல ஒண்ணுதான் பிளாக் டால்பின் prison. இது ரஷ்யாவோட கசக்ஸ்தான் பார்டர்ல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிறைக்கு சின்ன சின்ன குற்றங்களை செஞ்சவங்களையெல்லாம் அனுப்பி வைக்க மாட்டாங்க. பீடோஃபைல்ஸ், கேனிபல்ஸ், டெரரிஸ்ட் மாதிரியான ரொம்பவே டேஞ்சரஸான கிரிமினல்ஸ் தான் இந்த பிளாக் டால்பின் பிரிசனுக்கு கொண்டு வருவாங்களாம். அதுவும் இங்க கொண்டு வரப்படுற அந்த மாதிரியான சிறை கைதிகள் நடத்தப்படுற விதமும் ரொம்பவே கடுமையானதா தான் இருக்குமா. இங்க வரக்கூடிய சிறை கைதிகளை சிறைக்குள்ள கொண்டு வரும்போதே கண்களை மூடி கைகளை பின்னாடி கட்டி தான் கூட்டி வருவாங்களாம். ஏன்னா வந்த வழி அவங்க மேப் பண்ணி தப்பிச்சு போறதுக்கு ஒரு வாய்ப்பு தந்துடக்கூடாதுன்றதுக்காகவே இந்த ஒரு விஷயத்தை அங்க செஞ்சுட்டு வர்றாங்க. அதே மாதிரி ஒரு கைதி அவரோட ரூம்லேயே தான் எல்லா வேலையுமே செஞ்சுக்கணும். ஒரு நாளைக்கு சில மணி நேரங்கள் மட்டும் தான் வெளியே அனுமதிப்பாங்க. மற்றபடி நாள் முழுக்க ஆல்மோஸ்ட் அவரோட ரூம்ல மட்டும் தான் இருக்கணுமா. இந்த அளவுக்கு ரொம்பவே கடுமையான நடைமுறைகளை கொண்டிருக்க ஒரு சிறைச்சாலை தான் பிளாக் டால்பின் prison. ஸோ இவை தான் இந்த உலகத்தில் செயல்பட்டு வந்த இல்லை இப்பவும் செயல்பட்டுட்டு வர்ற சில மோசமான சிறைச்சாலைகளை பற்றின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம crazy talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.